முருகர் துணை, Samy Realestate, பல்லடம். வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் இடுவாய் பஞ்சாயத்து. இடுவாயிலிருந்து இடுவாம்பாளையம் போகிற வழியில் இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க் இருக்குங்க. அந்த இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்கு ஆப்போசிட்டில் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. மொத்தம் இதுதாங்க இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்கு. இதுக்கு நேர் ஆப்போசிட்டில் இதுதாங்க இடம். இடத்த சுத்தம் பண்ணி கல் கால் போட்டு க்ளீனாக வச்சுருக்காங்க. இந்த இடம் விற்பனைக்கு வந்திருக்குது. தார் ரோடு பேஸ்லேயே இந்த இடம் அமைஞ்சிருக்குது. தார் ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா அறுபது அடி, நீளம் நூற்றி எழுபது அடி, மொத்தம் இருபத்தி ரெண்டு சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது கமர்ஷியல் பர்பஸ்க்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஒரு கடை கட்டி வாடகைக்கு விட்றதுக்கு, ஒரு கம்பெனி, ஒரு குடோனு, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் பர்பஸ்க்கு யூஸாக இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸாகவும் வாங்கி வைக்கலாம். இன்றைக்கி தார் ரோடு பேஸில் லேண்டு கிடைக்கிறது இல்லை. இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸாக வாங்கி வச்சிங்கன்னா ஃப்யூச்சரில் நல்ல விலையேறும். செம்மண் பூமி. திருப்பூர்லேருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இது அமைஞ்சிருக்கு. இந்த இடம் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு double seven zero eight five one zero two double one தொடர்பு கொள்ளுங்கள். தார் ரோடு பேஸில் இந்தியன் ஆயில் பங்குக்கு ஆப்போசிட்டில் இடுவாயில் இந்த இடம் விற்பனைக்கு இருக்குங்க. மேலும் உங்கள்கிட்ட இடம், வீடு, காடு, தோட்டம் இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து ஒளிபர ஒளிபரப்பலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சேனலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். டெய்லி பார்த்தீங்கன்னா ரெண்டு வீடியோ வரும். உங்களுக்கு பிடிச்சமான இடமா இருக்கலாம், நீங்கள் வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.